சற்று முன் வெளியான தகவல். பழைய ஓய்வூதிய திட்டமானது ஒரு முக்கியமான தகவல் வெளியாகுள்ளது. தமிழ்நாடு அரசு துறைகளில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது குறித்து அரசுக்கு பரிந்துரைப்பதற்காக தமிழக அரசால் அமைக்கப்பட்ட ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான குழுவின் பதவிக்காலத்தில் பாதிக்கும் மேல் முடிவடைந்து விட்ட நிலையில் அதன் பணிகளில் எந்த முன்னேற்றமும் ஏமாறவில்லை ஏற்படவில்லை. பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்துவதில் அரசு ஊழியர்களை திமுக அரசு மீண்டும் மீண்டும் ஏமாற்றுவது கண்டிக்கத்தக்கது என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி மூன்று ஆம் ஆண்டு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதத்துடன் பழைய ஓய்வூதிய திட்டம் ரத்து செய்யப்பட்டது. அதன் பின் பணியில் சேர்ந்தவர்களுக்கு புதிய ஓய்வூதிய திட்டம் என்றழைக்கப்படும் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.